குத்தி விளக்கணைந்ததம்மா. குமரியிட்டு பாய்வதென்ன? சிவமணி என்ற நான்கெழுத்து மறைந்ததம்மா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
ஆவி பிரிந்தது, ஆயுள் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன்னோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
அம்மா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா. அம்மா. ஈருக்கும் பேருக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் இன்றோடு முடிந்ததையா, ஐயா இன்றோடு முடிந்ததையா, ஐயா இன்றோடு முடிந்ததையா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா. அம்மா. நித நித நீ தூங்கும் தூக்கமெல்லாம் உனக்கு நிரந்தர தூக்கம் ஐயா, அதுவோ நிரந்தர தூக்கம் ஐயா, ஐயா நிரந்தர தூக்கம் ஐயா. ஆவி பிரிந்தது, ஆயில் முடிந்தது, குடி கலைந்ததையா, உன் வாழ்வு குண்டோடு போனதையா, ஐயா குருவி பறந்ததையா.
அம்மா. கூடிய உமை அனைவர் குளம் பார்த்து மலரிட்டு படையில வைப்பாரையா, உனக்கு நான் கொல்லியோ வைப்பேரையா, ஐயா கொல்லியோ வைப்பேரையா. ஆவி பிரிந்தது ஆயில் முடிந்தது.
குடி கலைந்ததையா, உரிமை பறந்ததையா, ஐயா பறந்ததையா.
அம்மா, நான் யாருக்கு என்னம்மா பாவம் செஞ்சேன்? இந்த பாவிக்கு ஏம்மா இப்பேற்பட்ட நிலைமை ஏற்படணும்? இந்த பாவி நான் எதுக்குமா பெண்ணா பிறக்கணும்? நான் பிறந்திருக்கும் போது இருந்திருக்க கூடாதா? இந்த பாவி வாழ்க்கை இப்படி ஆகுன்னு நான் எதிர்பார்க்கிறேன் என் தாயே. அம்மா, போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ,
போதும் பெண்ணா பிறந்தே ஜென்மம் ஜென்மம்.
போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ, புவிதனில் நான் பிறந்த கர்மோ. போதும் பெண்ணாய் பிறந்த ஜென்மோ ஜென்மோ. அம்மா, அண்ணன் தம்பி இல்ல பாவி அம்மா,
அண்ணன் தம்பி இல்ல பாவி அம்மா.
அண்ணன் தம்பி இல்ல பாவி அம்மா, ஆதரவே இல்ல துரோகியே. அண்ணன் தம்பி இல்ல பாவி அம்மா. அம்மா, பெண்ணாக பிறப்பதே பாவம் அம்மா.
பெண்ணாக பிறப்பது பாவம் அம்மா.
பெண்ணாக பிறப்பதே பாவம் அம்மா. பேதை போலானேனே அம்மா. பெண்ணாக பிறப்பதே பாவம் அம்மா. ஒண்டியா பிறந்தேனே அம்மா அம்மா.
ஒண்டியாய் பிறந்தேனே அம்மா அம்மா.
ஒண்டியா பிறந்தேனே அம்மா அம்மா. உதவ கரையானேனே அம்மா. ஒண்டியா பிறந்தேனே அம்மா அம்மா. தனி மரமானேனே அம்மா அம்மா.
தனிமரமானேனே அம்மா அம்மா.
தனி மரமானேனே அம்மா அம்மா. கண் கலங்கி தவிக்கிறேனே அம்மா.
தனிமரமானேனே அம்மா அம்மா.
மாதராய் பிறப்பதே துன்பம் துன்பம்.
மாதராய் பிறப்பது துன்பம் துன்பம்.
மாதராய் பிறப்பதே துன்பம் துன்பம். மலடியா இருப்பதே இன்பம். மாதராய் பிறப்பதே துன்பம் துன்பம்.
அம்மா, இந்த பாவி நான் கத்துற உன் காதுல கேட்கலையா? இந்த பாவி நான் கதற உன் காதுல கேட்கலையா? என்னை எழுந்து அழாதுன்னு சொல்ல மாட்டாயா ராஜா? என்னை எழுந்து அழாத பத்மாவதின்னு சொல்ல மாட்டாயா? இந்த பாவிக்கு வந்து பிறந்தாயப்பா, இந்த பாவி வாழ்க்கைக்கு வந்து பிறந்தாயா ராஜா? நான் என்னதான் உன்னை வச்சுக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தாலும் என்னை எழுந்து நீ அழாத நான் சொல்ல போறேன். அந்த பாயும் கடவுள் என் தலையில என்ன எழுதியிருக்கிறானோ, இந்த பாவி தலையெழுத்து என்னவோ அதன்படியே நடக்கட்டும் ஐயா. கரந்த பால் சனம் புகுமா, கருகிய பொருள் வருமா, உடைந்தது உருவாகுமா, வாழ்க்கை உள்ள மது நிலையாகுமா, அம்மா உள்ள மது நிலையாகுமா.
உள்ளமது நிலையா
பொட்டிருந்த பூவிழந்தேன்,
பொசுமையத்தான் இழந்தேன் மரமானனே நானே பாவி ஒரு சுகம் காண
இழந்தேன், நானே சுகங்கானனே, நானே பாவி ஒரு சுகங்கானனே. நீரில கிணறானே, நிழலில மரமானே, நீரில கிணறானே,
நிழலில மரமானே
நிம்மதியை இழந்தேனம்மா, வாழ்க்கை நிம்மதியை இழந்தேனம்மா, நிம்மதியை இழந்தம்மா.
நிம்மதியை இழந்தேன்
பொட்டிழந்த பூவிழந்தேன், பூசு மஞ்சள் தான் இழந்தேன்,
பட்டுவிட்ட மரமான
நானே நானே பாவி ஒரு சுகங்காரனே, நானே பாவி ஒரு சுகங்காரனே.
நான் பாவி ஒரு சுகம் காண.
நமோ நாராயண.
சுவாமி,
தீர்க்க சுமங்கல்யமம், தீர்க்க சுமங்கல்யமம், தீர்க்க சுமங்கல்யமம்.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவனா என்ன சுவாமி?
ஒரு பெண்ணால் மண்ணிலே பிறக்கிறார். பிறந்த பெண்ணானவள் கர்ப்பத்தை முன்னூறு நாள் சுமக்கிறார். சுமந்த கர்ப்பமானது மண்ணிலே ஜனனமாகிறது. அவள் ஜனனமான போல கன்னியாக பிறக்கிறாள். அவள் கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைகிறார். மங்கை பருவடைந்த ஒரு பெண்ணுக்கு மணவாளனை தேர்ந்தெடுத்து மணப்பந்தல் உறவினர் ஒன்று சேர்ந்து நீ தீர்க்க சுமங்கல்ய போகாய் என்று வாழ்த்துகிறார். அதை தான் நானும் இன்று உன்னை வாழ்த்திருக்கிறேன்.
அப்படியா சுவாமி? நான் எந்த நிலையில இருக்கேன் தெரியுமா?
மஞ்சள் மணமாராஜ் இப்போது புதிய திருமண தம்பதியா இருக்கிறார். அதுல என்னம்மா சந்தேகம்?
இறந்து கிடக்க இந்த பிணம் யார் தெரியுமா?
என்னம்மா சொல்லுகிறாய்?
என்னுடைய கணவர் சுவாமி.
நமோ நாராயணா. அதிகாலையில் இருந்து என் முகத்தில் நானே விழித்துக் கொண்டேனா? இறந்து போன பிணத்துக்கு உயிருக்கு ஒரு பெண்ணுக்கும் அல்லவா தீர்க்க சுமங்கல்யவா என்று வாக்களித்து விட்டேன். அம்மா, பிறப்பது ஒரு முறை, இறப்பது ஒரு முறை. பிறந்தவன் இறக்கத்தானம்மா செய்வான். அவன் அருண காலம் முடிந்து விட்டது. அவனை எடுத்து அடைக்கலம் செய், நான் வருகிறேன்.
நில்லுங்க.
நமோ நாராயணா.
என்ன சாமி, என்னை பார்த்து தீர்க்க சுக மாங்கலி பவான் வாழ்த்துட்டு போறேன்னு போறீங்களே, என்னை வாழ்த்துனீங்களே, அது உண்மைதானே?
அதில் என்ன சந்தேகம்?
அப்படின்னா உயிரை கொடுத்துட்டு போங்க.
நமோ நாராயணா. நான் உயிர் கொடுப்பவனா? நானோ திருலோக சஞ்சாரி. ஈரேழு பதினான்கு உலகங்களையும் கண்மூடி கண்டிருப்பதற்குள்ளாகவே உலக பவனி வரக்கூடியவன். இதுவரையும் பதிமூன்று உலகம் சென்றேன். ஆனால் ஏதோ என் விதி நிமித்தம் இந்த பூலோகத்தில் மனிதனாக வந்தேன். நானும் உன்னை வாழ்த்து விட்டேன். ஆனால் என் வாக்கு பொய்க்காது. உன் கணவனுக்கு உயிர் கொடுக்க என்னால் ஆகாது. முன்பொரு காலத்திலே கௌதமனி என்ன செய்தாராம்? அதிகாலையில் எழுந்து ஸ்நானமான முடிப்பதற்கு முன்னதாகவே இருகரத்தால் ஜலமெடுத்தாராம். ஜலமெடுக்கு வேளையிலே ரோமம் சிக்கியதாம். இழுத்து வெளியே விட்டு பார்த்தால் ஒரு பெண்ணால் மூழ்கிட்டு கிடக்கிறாளாம். அவளை பார்த்துரைத்தாராம், நீ தீர்க்க சுமங்கல்யவா என்று வாக்களித்தாராம். அந்த பெண்ணால் கண்விழித்து கேட்டாராம், சுவாமி, திருமணம் நடந்தன்றே என் கணவர் இறந்து விட்டார். இந்த மண்ணில் நான் எதற்கு இருக்க வேண்டும் என்று யமனிலே இறக்கச் சென்றேன். என்னையும் நீ வாழ்த்து விட்டு கேட்டாராம். அவர் கொடுத்த வாக்கானது ஒரு பிறவி தாண்டி மறு பிறவியில் அவள் சந்திரமதியாக பிறந்தாளாம். இறந்து போன கணவன் ஹரிச்சந்திரனாக பிறந்தானாம். ஏன்னு சொன்னால் அந்த கௌதம முனிவனை விட இந்த நாரத மகமுனிவர் இழைத்தவன் அல்ல. நான் கொடுத்த வாக்கு பொய்க்காது. உன் கணவனுக்கு உயிர் கொடுக்க என்னால் ஆகாது. கற்றவருக்கு தான் தெரியும் கல்வி அருமை, பெற்றவனுக்கு தான் தெரியுமா பிள்ளையின் பெருமை. இந்த உலகத்திலே உலகமே தோன்றா முன்னே ஓங்கார பிரபத்திலே ஒரு சக்தியாக தோன்றி இந்த உலகத்திலே மும்மூர்த்திகளை படைத்து நூற்றி எட்டு அவதாரத்தை எடுத்து அதர்மத்தை அழித்து காக்கிறாளே அன்னை சக்தி. அந்த அன்னையை நீ வணங்கி வந்தால் கண்டிப்பாக நான் கொடுத்த வாக்கு நிலைக்கும், உன் கணவனுக்கும் உயிர் கிடைக்கும். அதுவரை நான் தென் திசைக்கு சென்று யமதர்மன் அங்கிருந்து இங்கு அழைத்து வருகிறேன். வரும்போது உஷார்னு சொல்வேன். மறக்காரன் பாதத்தை பற்றிக் கொள். பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன். நமோ நாராயண.